பூந்தமல்லி புதிதாக கட்டப்படுகிற ரயில்வே மேம்பாலம் பாருங்கள். ரயில்வே மேம்பாலம் அது. கீழே பஸ்ஸுங்க போகுது பாருங்கள். சென்னை மெயின் வே அந்த வழி வருது இல்லைங்களா, அந்த வழி மெயின் வே வந்து இதில் வந்து என்ட்ரு ஆகுது பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா அந்த அப்பர் பிரிட்ஜு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜிஎன்டி ரோடு, அதாவது அவுட்டர் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இரநூறு அடி ரோடு, அந்த ரோடு இதை போகுது பாருங்கள், அந்த ரோடு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், மூணு பிரிட்ஜு வருது பாருங்கள். ஒரே இடத்துல மூணு பிரிட்ஜு வருது பாருங்கள். ரயில்வே பிரிட்ஜு, பூந்தமல்லிக்கு மேலே ஏறி போகிற மேம்பாலம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா outer ring road. Outer ring ரோடுன்றது கீழே இறங்கலாம், மேலே ஏற பெங்களூர் வழி வரணும்னா இந்த இப்போ போகுது பாருங்க ஒரு வண்டி, எந்த வழியாக வரலாம். அதே மாதிரி நம்ம தாம்பரம் போகணும், செங்கல்பட்டு போகணுன்னா அந்த வழியை போயிட்டு அப்படியே மேலே ஏறலாம். அதை பாருங்கள், நல்லா அவ்வளோ அழகாக இருக்க பாருங்கள் அந்த லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இதுதான் அந்த அவுட்டர் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்களே, வெளிவட்ட சாலை. இந்த பக்கம் போனால் ரெட் ஹில்ஸு, ஆந்திரா ரோடு போகலாம். அதை பாருங்கள், இந்த மெட்ரோ ஸ்டேஷனுடைய அந்த பூந்தமல்லி நசரத்பேட்டைன்னு சொல்லுவாங்க இந்த இடம். இங்கே வந்து ஒரு ஸ்டேஷன் வருது, மெட்ரோ ஸ்டேஷன் வருது. அந்த இடம் இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள், அந்த இடம் தான் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நசரத்பேட்டை என்று சொல்லுவாங்க, நசரத்பேட். அப்படியே போனீங்கன்னா இந்த பக்கம் பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும், பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கும். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய இருக்குது. சத்யா அன்னை பனிமலர் ஹாஸ்பிட்டல் கூட அதுலேயே இருக்குது. வேலூர், கிருஷ்ணகிரி, ஓசூர் சாலையை பாருங்கள். வேலூர், கிருஷ்ணகிரி, ஓசூர் இந்த மெயின் ரோடு இது. ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அது பனிமலர் ஹாஸ்பிட்டலு பக்கத்தில் ஹோட்டல்ஸ் இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த பனிமலர் காலேஜ். நம்ம வந்து பூந்தமல்லி பெங்களூர் ஹைவேல போய்கிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு சாலை பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு இருக்குது இந்த பக்கம், அந்த பக்கம் ஒரு மூணு, மொத்தம் ஆறு வழி சாலை. திருப்பத்தூர், தருமபுரி, பெங்களூர் போட்டிருக்குங்களா, எவ்வளோ கிலோமீட்டர்னு போட்டிருக்கு பாருங்கள். நல்ல அழகான ஒரு சாலை இது. அப்படியே நேராக வந்தோம்னா இந்த பக்கம் ரைட் சைடு ஒரு ரோடு திரும்புது பாருங்கள், அதை பாருங்கள். திருவள்ளூர், திருத்தணி, திருப்பதி இந்த ரோடு போகுது பாருங்கள். நேராக போனோம்னா பெங்களூர் ஹைவே. இந்த பக்கம் போனோம்னா திருவள்ளூர், திருத்தணி, திருப்பதி, அரக்கோணம் இந்த வழியெல்லாம் வரும். அது மட்டும் இல்லை, இந்த வழியாக பார்த்தோம்னா ஒரு சவிதா காலேஜ்னு ஒரு மெடிக்கல் காலேஜ் இருக்குது, அது ஒரு ஹாஸ்பிட்டலும் இருக்குது. இந்த திரும்புது பார்த்தீங்களா, இதுதான் அந்த திருப்பதி திருத்தணி அரக்கோணம் ஹைவே. ஆனால் சாலையில் எப்போவுமே வாகனங்கள் போய்கிட்டே இருக்கும். ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ரோடு ரோடு இது. ரொம்ப பிஸியாக இருக்குது இந்த ரோடு.
நிறைய ஹோட்டல்ஸ், ஹைவே ஹோட்டல்ஸ் நிறைய இருக்கும். ஹைவே ஹோட்டல்ஸ் மட்டும் இல்லை, அங்கங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்குங்க நிறைய இருக்கும். பாருங்கள், இவ்வளோ இந்த பக்கம் மூன்று சாலை, அந்த பக்கம் மூன்று, ஸோ ஆறு வழி சாலை இது. இப்போ நேராக போனோம்னா தண்டலம், ஸ்ரீபெரும்புதூர் அந்த இடங்களெல்லாம் வரும். தண்டலம், ஸ்ரீபெரும்புதூர், சுங்குவார்சத்திரம், பேரம்பாக்கம் இந்த வழியெல்லாம் நம்ம இங்கே பார்க்கலாம். ஒவ்வொரு இடத்துலையும் அதுக்குண்டான போர்டுங்க வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஹைவேல போர்டு வச்சுருக்கிறாங்க. பூனே, மும்பை, அகமதாபாத் பாருங்கள். இந்த இடத்துல பூனே, மும்பை, அகமதாபாத்னு ரோடு போட்டு வச்சுருக்கிறாங்க. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சி, ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலு பாருங்கள் ஹைவே. ஸோ பூனே போகணும்னாலும், அகமதாபாத் போகணும், மகாராஷ்டிரா போகணுன்னாலும், பெங்களூர் போகணுன்னாலும் இந்த வழியாக போகலாம். கோவா போகணுன்னாலும் இந்த வழியாக போயிடலாம். நல்லா இருக்குது, ஈஸியான ஒரு வழி. திருமிழிசை, திருமிழிசைன்றது சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட். இந்த இடத்துல சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருக்குது. அதே நேரத்தில் துணை நகரம் ஒன்று வரப்போகுது. துணை நகரம் ஒன்று வருது இங்கே. ஸ்ரீ சாஸ்தா ஆஃபீஸு. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோன்னா பாருங்கள், நிறைய நிறைய பில்டிங்கு, புது புதுசாக பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய பில்டிங் எல்லாம் கட்டுறாங்க பாருங்கள். இந்த இவிபி இந்த சினிமாஸ் அப்படி அந்த பில்டிங் பாருங்கள். இவிபி சினிமாஸ் அது போட்டுருக்காங்க பாருங்கள். இவிபி சினிமாஸ் அது கிட்டத்தட்ட ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டு உள்ளே இருக்குது, அது போல் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல பொழுதுபோக்கு நிறைய டெக்கத்லான் டெக்கத்லான் ஸ்போர்ட்ஸ் கம்பெனி இங்கே இருக்கும். அங்கே செக் போஸ்ட் வச்சுருக்காரு, அவுட்டர் செக் போஸ்ட். போலீஸ் பார்க்குறாங்க பாருங்கள், outer check post. Lorry, tempo வெளி மாநிலத்திலலாம் வரும்போது இங்கே மடக்குவாங்க, மடக்கிட்டு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவுட்டர் செக் போஸ்ட் நல்லா பாருங்கள். நல்ல மரங்கள், சிறிய சிறிய பூச்செடிகளெல்லாம் வச்சு நல்லா பெருசாக வச்சுருக்கிறாங்க. ரோடு நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். ஹைவே இது வந்து பெங்களூர் சென்னை ஹைவேன்னு சொல்லுவாங்க, மும்பை ஹைவேன்னு சொல்லலாம், பூனே ஹைவேன்னு சொல்லலாம், கிருஷ்ணகிரி, சேலம் எல்லாம் இந்த பக்கம் போகலாம். பாப்பான் சத்திரம் இந்த பக்கம் பார்த்தோன்னா பாப்பான் சத்திரம். நல்ல கிராமங்களும் இருக்குது, டவுனுங்களும் இருக்குது. இந்த இந்த சாலையில் நம்ம போனோம்னா நல்ல வசதியான ஒரு சாலை. பெங்களூர் வரல நம்ம எங்கெங்கே போகணும் எல்லா இடத்துலையும் நம்ம போயிடலாம். இது வந்து அவுட்டர் சென்னை. அவுட்டர் சென்னை என்ன நல்ல வளர்ச்சிங்க. அவுட்டர் சென்னை பார்த்திங்கன்னா இந்த பக்கம் செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இந்த மூணு மாவட்டங்களை இணைஞ்ச ஒரு இடம்தான் சென்னை பெருநகரம். அதனால் இந்த வளர்ச்சி நல்லா இருக்குது. அவுட்டர் வளர்ச்சி நல்லா இருக்குது. இன்னும் போக போக நல்ல வளர்ச்சி இருக்கும்னு நினைக்கிறேன். குயின்ஸ்லேண்டு பாருங்கள், குயின்ஸ்லேண்டு இங்கே இருக்குது பாருங்கள். குயின்ஸ்லேண்டு பக்கத்துலேயே நல்ல பொழுதுபோக்கான ஒரு இடம் அந்த குயின்ஸ்லேண்டுன்றது. அடுத்து நம்ம அதோ அங்கே பார்க்குறோம் பாருங்கள், அதான் பில்டிங் என்னன்னாக்கா சவிதா காலேஜ், அதாவது மெடிக்கல் காலேஜ், சவிதா ஹாஸ்பிட்டல், அது எல்லாமே அங்கே தான் இருக்குது பாருங்கள். நான் காமிக்கிற கிட்ட கோவா, மும்பை, உடுப்பி, போட்டிருக்குங்களா? அது தெரியுது பார்த்தீங்களா? இன்ஜினியர் இன்ஜினியரிங் காலேஜ், அது medical college, Saveetha medical college, நல்ல ஹாஸ்பிட்டலு. அது செம்பரம்பாக்கம் ஏரி கூட இங்கே தாங்க வரும். இந்த செம்பரம்பாக்கம் ஏரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய வெள்ளம் வந்து சென்னை நகரமே மூழ்கி போச்சு, அந்த அளவுக்கு இருக்கும். அது பார்த்தீங்களா இந்த பக்கம் அதுதான் செம்பரம்பாக்கம் ஏரி. சபிதா மெடிக்கல் காலேஜ் சொன்னேன் இல்லைங்களா, தெரியுது பாருங்கள், சபிதா மெடிக்கல் காலேஜ் பாருங்க, சபிதா மெடிக்கல் காலேஜ். ஹாஸ்பிட்டலுக்கு வர்றவங்க போகிறவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்க. செம்பரம்பாக்கம் ஏரி, காஞ்சிபுரம், தருமபுரி போட்டிருக்கு பாருங்கள். இந்த பக்கம் மாத்திரம் நேராக போனால் ஸ்ரீபெரும்புதூர். இந்த பக்கம் கொஞ்சம் முன்னே போய் திரும்பினோம்னா அரக்கோணம். நம்ம இந்த வழியாக தான் போவோம். தண்டலம், அரக்கோணம், அதாவது வளர்ப்புறம், நெமிலி, அரக்கோணம்ன்ற இந்த வழியாக தான் நம்ம போக போகிறோம். திரும்புகிறாங்க பார்த்தீங்களா, இந்த இந்த வழியாக தான் நம்ம இப்போ திரும்ப போகிறோம். இதுதான் இந்த பக்கம் பேரம்பாக்கம், மப்பேடு. நேராக போனோம்னா சுங்குவார்சத்திரம், பெருமந்தூர், காஞ்சிபுரம் அப்படி போவோம். இதுவும் நல்ல பெரிய வழி தான். அதாவது சவிதா ஹாஸ்பிட்டல் தாண்டி நம்ம இந்த பக்கம் ரைட் சைடு திரும்பினோம்னா நல்ல பெரிய வழி தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா தண்டலம், வளர்ப்புறம், மப்பேடு, அதுக்கப்புறம் கீழச்சேரி, பேரம்பாக்கம், இந்த ஏரியாவெல்லாம் இந்த பக்கம் வரும். நன்றி நண்பர்களே. இனி அடுத்த வீடியோவை நீ அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். அதுவரை மரியா விலாக்ஸின் அன்பு வணக்கம். நன்றி.